வணக்கம் தோழர்களே. இந்த வீடியோல நம்ம தெனாலிராமனோட மற்றொரு சின்ன கதையை பத்தி பார்க்க போறோம். விஜயநகர மன்னர் கிருஷ்ணதேவராயரின் அரண்மனையில் ஒரு நாள் பெரும் குழப்பம் ஏற்பட்டது. அரசவையில் உள்ள ராஜகுரு தெனாலிராமனை அவமதிக்க ஒரு வாய்ப்பை பெற்றிருந்தார். தெனாலிராமன் அவனை முற்றிலும் மிரட்டியதை காரணமாக கொண்டு அரசரிடம் புகார் அளித்தார். அவரது புகார் தெனாலிராமன் மன்னரையே அவமதித்ததாக வலியுறுத்தப்பட்டது. இதை உண்மையாக எடுத்த மன்னர் கொடிய தண்டனையை அறிவிக்க முனைந்தார். ராஜகுருவின் ஆலோசனைப்படி தெனாலிராமனை காட்டுக்குள் அழைத்துச் சென்று மண்ணில் கழுத்தளவு புதைத்துவிட்டு யானையின் காலால் மிதிக்கச் செய்ய வேண்டும் என்று தண்டனை தீர்மானிக்கப்பட்டது. அரசரின் உத்தரவை மீற முடியாத காவலர்கள் தெனாலிராமனை காட்டுக்குள் இழுத்துச் சென்றனர். அங்கு ஒரு பள்ளம் தோண்டி அவரை அதன் உள்ளே வைத்தனர். அந்த பள்ளம் ஆள் நடமாட்டமற்ற இடத்தில் இருந்தது. தெனாலிராமன் கழுத்தளவு மட்டும் வெளியில் இருக்கும்படி மீதியெல்லாம் மண்ணால் மூடப்பட்டது. பின்னர் யானையை அழைத்து வர காவலர்கள் அரண்மனையை நோக்கிச் சென்றனர். மண்ணுக்குள் புதைந்தபடியே தெனாலிராமன் சிக்கலில் சிக்கித் தவித்துக் கொண்டிருந்தார். அந்த தருணத்தில் தூரத்தில் யாரோ நடக்க வந்ததை கவனித்தார். அவரது உடலில் நம்பிக்கை எழுந்தது. பெரிய சாமர்த்தியத்துடன் அந்த நபரை நம்ப வைக்கும் வழியை கண்டார். அந்த நபர் கூணனான ஒருவர். தெனாலிராமன் தன்னிடம் நிகழ்ந்ததை சூழ்ச்சியுடன் அவனுக்கு சாமர்த்தியமாக விளக்கினார். தன்னை பற்றிய புதுமையான தகவலை கூறினார். தானும் ஒரு கூணன்தான், மண்ணுக்குள் புதையும் போது என்னுடைய கூன் நேராகிவிட்டது என்பது போல அவனை நம்ப வைத்தார். அதை நம்பிய கூணன் தெனாலிராமனை மண்ணிலிருந்து வெளியில் இழுத்தார். தனது கூன் நேராகிவிட்டது என்று கூணன் நம்பும்படி தெனாலிராமன் நடித்தார். இதனால் ஆசையில் மயங்கி அந்த கூணனே மண்ணுக்குள் புதைய விரும்பினார். தெனாலிராமன் அவனை மண்ணுக்குள் கழுத்து வரை மட்டும் தெரியும்படி புதைத்துவிட்டு அமைதியாக வீட்டிற்குச் சென்றார். சற்று நேரத்திற்கு பிறகு யானையுடன் காவலர்கள் வந்தனர். அவர்கள் முன்னர் வைத்த இடத்தில் தெனாலிராமன் இல்லாமல் வேறு ஒருவர் இருப்பதை பார்த்து ஆச்சரியமடைந்தனர். மண்ணுக்குள் இருந்தவன் அனைத்தையும் அவர்களிடம் கூறினான். அந்த நபர் கூணன் என்பதும் அவன் எப்படி மண்ணுக்குள் புதைய நேர்ந்தது என்பதை தெரிய வந்ததும் அவர்கள் அரண்மனையை நோக்கி விரைந்தனர். அங்கே அரசரிடம் சம்பவத்தை முழுமையாக எடுத்துரைத்தனர். தெனாலிராமனின் சாமர்த்தியத்தையும் அவனது மீண்டும் மீண்டும் வெளியேறக்கூடிய புத்திசாலித்தனத்தையும் மன்னர் புரிந்து கொண்டார். அந்த வழக்கை ரத்து செய்து தெனாலிராமனை விடுதலை செய்தார். அதே நேரத்தில் அவரது அறிவுக்கும் நுண்ணறிவிற்கும் பாராட்டுகளை வழங்கினார்.
தெனாலிராமன் மீண்டும் அரசவையில் தனது இடத்தை பெற்றார். அவனது சிந்தனை எதிரியை சேதப்படுத்தாமல் வீழ்த்தும் விதமாக இருக்க இது ஒரு உதாரணமாய் அமைந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் நீங்க எங்க வீடியோஸை பார்க்க லக்ஷிதா டேல்ஸ்க்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.